நல்லவனாக இருந்தாலும் வெட்டுவோம், கெட்டவனாக இருந்தாலும் வெட்டுவோம். எங்கேயாவது அரசியலால் ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடந்துராதா அப்படின்னு நார்மலாக எல்லார் மாதிரியும் ஒரு ஆசையோடு இருக்க ஒரு common மேனுடைய குரல் தான் இது. police மாமூல் வாங்குவாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். போலீஸ்லாம் நான் மா மாமூல் கேட்கலாங்க. ஒரு பத்திரிக்கையில் வேலை செய்கிறவங்க, ஒரு news seven, ஒரு சன் டிவி, ஒரு ச சன் மியூசிக், இந்த மாதிரி ப்ரெஸ்லேயோ இல்லை வந்து ஒரு மீடியாவிலையோ வேலை செய்கிறவங்களாம் வந்து மாமூல் கேட்கலாமா? அதுவும் எங்கே? சாராய கடையில். தப்பு தானே? அதனால தான் வெட்டிட்டோம். இதுக்கு மட்டும் வெட்ட மாட்டோம். மணலை ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வெட்டுவோம். கூடவே சேர்ந்து சர்ச்சில் என்ன கணக்கு வழக்கு நடக்குது, காசெல்லாம் கரெக்டாக செலவு பண்ணுறீங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்களையும் வெட்டுவோம். ஓகே ஓகே எனக்கு புரியுது. ஒரு சிலருக்கு இந்த மேட்டர் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கெட்டதில் ஒரு நல்லது, நல்லதில் ஒரு கெட்டது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா, கெட்டதில் நல்லது என்னன்றதை பார்ப்போம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் முழுக்க முழுக்க மீடியாவில் நான் பார்த்த விஷயங்களை மட்டுமே வச்சு சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு காமனான சாதாரண மனுஷன். நான் போய் இதை வந்து விசாரிக்க முடியாது. நல்லது கெட்டது மட்டும்தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? எனக்கு கிடைச்ச தகவல் வச்சு நான் இப்போ பேசுகிறேன். அதனால் வந்து உனக்கு இது தெரியுமா, அது தெரியுமா அப்படின்லாம் கமெண்ட் செக்ஷனில் கேட்காதீங்க. ஒரு காமனான tamil nadu டில் இருக்க ஒரு நபருக்கு ஒரு விஷயம் என்ன எந்த அளவுக்கு ரீச் ஆச்சோ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து வீடியோ எப்பயுமே போடுவேன். நான் போய் பத்திரிகையாளர் மாதிரி துருவி துருவி விசாரிக்க முடியாது யாரையும், police மாதிரி துப்பறிவுலாம் செய்ய முடியாது. ஸோ எனக்கு வந்த நான் பார்த்த வீடியோஸை வச்சு நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய மனநிலை தான் கண்டிப்பாக மற்ற காமனான பொது ஜனங்களும் இருப்பாங்கன்றதை நான் வந்து நல்லாவே நம்புகிறேன். ஸோ முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, news seven பத்திரிகையில் வேலை செய்கிற, பத்திரிக்கைன்னு சொல்ல முடியாது, news சேனலில் வேலை செய்கிற ஒரு செய்தியாளர். இவர் போயிட்டு களத்தில் எங்கெங்கே வந்து செய்திகள் இருக்கோ அதெல்லாம் சேகரித்து அவங்களுடைய அலுவலகத்துக்கு ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நியூஸை வந்து போடலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவாங்க. ஸோ இவரை தான் வெட்டியிருக்காங்க. இவரை ஏன் ஏன் வெட்டியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு news நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஏதோ ஒரு ஒயின் ஷாப் ஓனர் கூட ஒரு பிரச்சனை, அதனால் வெட்டியிருக்காங்க. ஆனால் கதையிலே அங்கே தான் ட்விஸ்ட்டு. அவரை வெட்டிட்டாங்க, ஏன் வெட்டிட்டாங்கன்றத ரெண்டு நாளாக வந்து எல்லா யூடியூப்லேயும் போட்டுட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, யா யாரோ ஒரு ஒயின் ஷாப் ஓனருக்கும் அவருக்கும் பிரச்சனை, அதால் அவரை வெட்டிட்டாங்க அப்படின்றது. பாருங்களேன் அநியாயத்தை, பத்திரிகையில் வேலை செய்கிறவங்களாம் இப்படி வெட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க போராட்டம் அப்படின்ற அளவுக்கு பத்திரிகையாளர்கள் வந்து பில்டப்லாம் பண்ணலை. சிம்பிளாக ஒரு ஓரமாக வந்து மூத்த பத்திரிகையாளர்கள், அப்புறம் அந்த news சேனலில் வேலை செய்கிறவங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பாக நின்றுட்டு தமிழக அரசை கண்டிக்கிறோம், இந்த மாதிரிலாம் பத்திரிகையாளர் குறவெளியை நெரிக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நிறையா வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது வந்து அதால் வந்து tamil nadu ஏ ஸ்தம்பிச்சு போச்சு. அந்த அளவுக்கு அவங்க ஃபோக்கஸை பத்திரிகையில் இருந்தனால ஈஸியாக எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்க முடிஞ்சுது. அப்படிலாம் சொல்லணும் எனக்கும் ஆசை. அந்த அளவுக்குலாம் அவங்க இழுக்கலை. ஒரு பத்திரிகையாளரை வெட்டினதுக்கே அவங்களால வந்து விஷயத்தை வந்து பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங் பண்ண முடியல. சரி, ஏன்ப்பா வெட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஒயின் ஷாப் ஓனர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பலர், அவருக்கு நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி காசு போட்டிருக்காங்க. எதுக்குன்னா அவங்க பண்ணுற ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டியை நியூஸில் அம்பலப்படுத்திடுவோம், அதெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, அந்த காசை அவர் மட்டும் வாங்கி ஜோப்பியில் வச்சுக்க மாட்டார். எப்படியும் அவங்க ஹையர் அஃபிஷியல், அவங்க சேனலுடைய ஹெட்டு, மேபி யார் வேணால் அதில் உடந்தையாக இருக்கலாம். ஸோ ஒரு நபர்கிட்ட இருந்து நாலாயிரம் ரூபாய்னா எவ்வளோ ஒயின் ஷாப் இருக்குது, எவ்வளோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இங்கே நடக்குதுன்றது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவங்ககிட்ட இருந்து எவ்வளோ கலெக்ஷன் மாதம் ஆகும் அப்படின்றத நீங்களே பார்த்துக்குங்க. ஸோ என்னாச்சுன்னா, நீ வந்து அடிக்கடி காசு கேட்டு தொல்லை பண்ணுற, நாங்கள் எங்கள் தொழிலை சிறப்பாக செயல்படுத்த முடியல, அதனால் இதுக்கப்புறம் நீ வந்தால் வாயிலே வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை போயிருக்கு. தம்பி அடங்கலை போல் ஓவராக சவுண்ட் விட்டுருக்காரு. அந்தாண்ட பக்கம் பேசுனதுக்கு செமையாக பிபி எகிரிடுச்சு. இதுக்கப்புறம் அவனை விட்டு வச்சா சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. ஸோ இதுதான் நான் சொன்னதில் கெட்டதுல நல்லது. என்ன கெட்டதில் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே கெட்டவங்க, யார் அடிச்சுட்டு செத்தா என்ன, நாட்டில் ஒரு கெட்டவன் குறைவான், அதனால் நல்லது. அதனால தான் கெட்டதில் நல்லதுன்னு சொன்னேன். ஆனால் இந்த சம்பவத்தில் கெட்டதுலேயும் நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்லதில் ஒரு பதட்டம் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு police நினச்சா எந்த அளவுக்கு ஒருத்தனை வச்சு செய்ய முடியுன்றத இதில் நல்லா தெள்ள தெளிவாக காட்டிட்டாங்க. அப்போது police மேலே எனக்கு மரியாதையும் பயமும் கலந்தே வருது. ஸோ ஒரு சில போலீஸை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, ஒரு சில போலீஸை பார்த்தா மரியாதை வருது. ஸோ நல்லா ஒர்க் பண்ணுறவங்கள பார்த்தா மரியாதை வருது. இந்த மாதிரி பின்னாடி வச்சு செய்கிறவங்கள பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் போலீஸ்கிட்ட கொஞ்சம் பார்த்தே நம்ம ஹேண்டில் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பதிவு பண்ணுறேன். ஸோ இதில் அவர் போலீஸ்க்கு எல்லா க்ளூவையும் கொடுக்குறாரு. நான் இங்கே இருக்கிறேன், என்னை வந்து காப்பாற்றுங்க, போங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க, வாங்க வாங்கன்னு கதறாரு ஃபோனில். அப்படி இருந்தும் police வந்து காப்பாற்றவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனம். அதனால் பொதுமக்களான நம்ம போலீஸை பகச்சிக்கவே கூடாது. நம்ம மாட்டு இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மாதம் நான் கற்றுக்கிட்ட பாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரி பாதம் இல்லை பாடம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட நீ வச்சுக்கிட்டேன்னா பின்னாடி என்றைக்கா இருந்தாலும் ரிவெஞ்ச் உனக்கு இருக்குது அப்படின்றது தான். என்னடா தம்பி ஒயின் ஷாப் ஓனர் தான் செஞ்சாருன்ற, அப்புறம் போலீஸ்க்கு எப்படி அப்படின்னா, பின்ன தலைவர் கண்டிப்பாக வந்து போலீஸ்கிட்டையும் ஏதாவது ஒரு சிலுமிசம் பண்ணியிருப்பார். இல்லாமலாம் வந்து அவங்க காப்பாற்றாமலாம் இருக்க மாட்டாங்க. சரி, அடுத்தது நல்லதில் ஒரு கெட்டதுன்னு சொன்னீங்க, அது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் வந்து தலைவரை பார்த்துட்டு நரம்பு பொட்டைக்க நரம்புலாம் முறுக்கி ஏறுறதுக்கு ரட்சகன் படத்துக்கு அப்புறம் என் கையில் மட்டும்தான் அந்த மாதிரி நரம்புலாம் வரும் அப்படின்ற ஒரு வெறியோட சேவியர் அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, தட்டி கேட்டிருக்காரு. என் மைக்கில் அவர் பேசுறாருன்னா அது வேற விஷயம், அவரை சுற்றி ஆள் இருக்குது, நீ தனியாக போய் தட்டி கேட்கலாம்ல, உனக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படின்னு நம்பி நீ போன, அவன் என்ன பண்ணிட்டான், வச்சு செஞ்சுட்டானா இல்லையா? ஸோ இது திமுக காரங்க பண்ணாங்களோ, இல்லை வந்து அந்த சர்ச்சு பாதிரியார் பண்ணாரோ, இல்லை யாரோ, நீ ஏன் பிள்ளை இதெல்லாம் கேட்குற? மணலை கொள்ளை அடித்தா உனக்கு என்ன, அடிக்கலைன்னா உனக்கு என்ன, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மணலை பற்றிலாம் நீ ஏன் கல கவலைப்படுற அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ நல்லது நினச்சா உனக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படின்றதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முதல் மாதத்திலேயே வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த இந்த வருடம் ஃபுல்லாக ஜாக்கிரதையாக இருங்க, ஓகேங்களா? யாருக்கோ கெட்டது நடக்குதுன்றதுக்கோசம், சாரி ஆமாம் யாருக்கோ கெட்டது நடக்குதுன்றதுக்கோசம் அதை நீங்கள் நல்லதாக மாற்றணும்னு நினச்சி உங்களுக்கே கெட்டதாகிடக்கூடாது. இதில் என்ன ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா, கெட்டதில் நல்லது நடந்ததில் அந்த மகராசன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். வெட்டப்பட்ட மகராசன் இன்னும் உயிரோட தான் இருக்கான். ஓகேங்களா? ஆனால் நல்லது பண்ணணும்னு நினச்சது கெட்டதாக மாறினதில் அந்த மகராசன் போயே சேர்ந்துட்டான். ஸோ நீ கெட்டது பண்ணணும்னு நினச்சா உயிராச்சும் தப்பிக்கும், நல்லது பண்ணணும்னு நினச்சா உயிர் கூட உன்கிட்ட இருக்காது. இதை தாண்டி வந்து திமுக காரங்க வந்து அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்க மேலே பழி சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா வந்து ஆஸ் அ காமன் ஆடியன்ஸாக வந்து எந்த கட்சிக்காரனும் நமக்கு எதுவும் பண்ண போகிறதில்ல, அரசியல் மாற போகிறதும் இல்லை. அதனால் வந்து முதல்ல நாம் உயிரோடு இருந்தால் தான் அரசியல் அப்படின்றதுல என்ன நடக்குதுன்றதை பார்க்க முடியும். நீங்கள் மட்டும் பொங்கி நரம்பு பொடக்கி நல்லவன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் மாதிரி நான் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் போயிட்டு இந்த மாதிரி நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஊரில் இருபத்தி நாலு வரைக்குமே நமக்கு இருக்கிற பவர் இவ்வளோ தான். ஒரு common மேனுக்கு இருக்க பவர் இவ்வளோ தான். நம்மளோட சக்திக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ தேர்தல் வரும்போது அதை காட்டுங்க. ஸோ பொதுமக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது என்னென்னா, நீ கெட்டவனாக இருந்தால் அட்லீஸ்ட் உயிர் பிழைச்சிக்கலாம், நல்லவனாக இருந்தனா உயிரே பிழைக்க முடியாது. இல்லைனா அமைதியாக இரு, எதையும் கண்டுக்காத. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட வச்சிக்கே கூடாது. அவங்க இந்த பக்கம் வந்தாங்கன்னா நம்ம அந்த பக்கம் போயிடணும், அவங்கள போய் சீண்டவே கூடாது. ஏன்னா police நினச்சா நம்மளை என்ன வேணால் பண்ணலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இல்லையா கெட்டவனாக இருங்க, சூப்பராக பொழைச்சிக்கலாம். ஸோ கெட்டவனாக இருந்தால் நீங்கள் வந்து சூப்பராக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் நல்லா இருக்கணும்னா கெட்டவனாக இருங்க. இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வந்து சீக்கிரமாக உங்கள் சோழியை முடிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லவனாக இருங்க. ஸோ இந்த ஜனவரி மாதத்தில் நாம் கற்றுக்கிட்ட பாடம் tamil nadu டில் அரசியலிருந்து இதுதான். ஸோ பி careful நல்லவர்களே, ஜாலியாக இருங்க கெட்டவங்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.